லக்ஷ்மி சீரியலை விட்டு நடிகர் சஞ்சீவ் அவர்கள் திடீர்னு இப்ப விலகி இருக்க செய்தி ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. நல்லா போயிட்டு இருக்க சீரியலை விட்டு ஏன் இப்போ நடிகர் சஞ்சீவ் அவர்கள் விலகுனாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன் முறையா இப்ப நடிகர் சஞ்சீவ் அவர்களே சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். வெட்டி ஒளி சீரியல்ல அறிமுகமாகி அதுல வில்லனா பட்டையை கிளப்பி அதுக்கப்புறம் பல சீரியல்ல நடிச்சிருந்தாலும் குறிப்பா திருமதி செல்வம் அப்படின்ற மிகப்பெரிய ஹிட் சீரியல்ல செல்வமா நடிச்சு நம்ம மனச கவர்ந்தவர் தான் நடிகர் சஞ்சீவ் அவர்கள். சன் டிவில லக்ஷ்மி சீரியல்ல இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சீரியல் இப்ப வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த நிலையில நடிகர் சஞ்சீவ் அவர்கள் திடீர்னு எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாரு. இந்த சீரியல் நான் பிரைம் டைம்ல டிஆர்பில நல்லா போறதுக்கு ஹீரோயின் எவ்வளவு முக்கியமான காரணமோ அது மாதிரி ஹீரோவான சஞ்சீவ் அவர்களும் ஒரு காரணம். ஆனா இப்போ அவரு சீரியலை விட்டு விலகி இருக்கிறது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு. இந்த நிலையில இத பத்தி சஞ்சீவ் அவர்கள் ரொம்பவே உருக்கமா அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்ல என்னைய எல்லோரும் மன்னிச்சிருங்க, இந்த டெசிஷனை நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன், என்னோட சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு. திருமதி செல்வம் சீரியலுக்கு அப்புறம் எனக்கு கண்மணி சீரியல் ஓரளவுக்கு தான் பேர் வாங்கி கொடுத்துச்சு. இருந்தாலும் இந்த லக்ஷ்மி சீரியல்ல நான் பெருசா நம்பி இருந்தேன். கேரக்டர் நேம் செல்வம் அப்படின்றனால இன்னும் ரொம்பவே நம்பிக்கையா இருந்தேன். ஆனா நடந்ததே வேற. திருமதி செல்வம் அளவுக்கு என்னோட கேரக்டர் இந்த சீரியல்ல பேசும்படியா இல்லன்னு தான் சொல்லணும். என்னோட கேரக்டரோட முக்கியத்துவம் போக போக கம்மியாகிட்டே போயிட்டு இருந்துச்சு. இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நானும் அவங்கள்ட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஆனா கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகல. அதனால இப்படி ஒரு டெசிஷனை ரொம்பவே கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா சில விஷயங்களை என்னால இப்ப வெளிப்படையா சொல்ல முடியாது. இத்தனை நாளா சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. இனிமேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நேரத்துல நான் விலகுனதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே நன்றி. நான் விலகுனதை பத்தி பல பேர் பல விதமா சொல்லுவாங்க, அதை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சஞ்சீவ் அவர்கள் லக்ஷ்மி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.